தலைவாசல் நிலைக்கதவுல வந்து சாமி படங்கள் வைக்கக்கூடாதுங்க. அது முற்றிலும் தவறு.
ம்.
அதில் இயற்கையான படங்கள் நீங்கள் எதனாலும் வச்சுக்கலாம்.
ம்.
அதில் நீங்கள் பறவைகளின் படம் தாராளமாக வச்சுக்கலாம்.
ஓஹோ. ம்.
அதுபோல் இயற்கை பூக்கள் தொடர்புடையது, மரம் தொடர்புடைய இது படங்கள் இது போல் எதுனாலும் நீங்கள் வச்சுக்கலாம்.
ம். ம். ம்.
முடிந்த அளவுக்கு தெய்வங்களின் படத்தை தவிர்த்துருங்க.
ஓகே. ஆனா மோஸ்ட்லி எல்லார் வீட்லயுமே தெய்வங்களின் படம் தானே சார்?
அது என்ன வச்சிருக்கிறாங்க. அது எப்படின்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் வந்து தெய்வம் அப்படிங்கிறது நம்மளுடைய நம்பிக்கை.
ம். ஆமா.
அது தெய்வ நம்பிக்கை தான். நம்ம இருக்கிறவங்க தான் அந்த படம் வைக்கிறாங்க.
ம்.
அப்போது நீங்கள் எல்லா நேரத்துலையுமே நம்ம சுத்தபத்தமாக இருப்பாங்க அப்படின்னு சொல்லி சொல்ல முடியாது.
ம்.
இன்னொன்று, நம்ம நல்ல விஷயங்களுக்கும் போயிட்டு வருவோம், கெட்ட விஷயங்களுக்கும் போயிட்டு வருவோம்.
ம்.
அப்போ அந்த நிலையை தாண்டி தான் நம்ம பயணப்படணும்.
ம்.
அப்போது அதுக்கு வந்து தெய்வங்களுக்கு தோஷம் அப்படின்னு சொல்லி ஏற்படும் இல்லையா?
ம்.
ஸோ அதனால் நிலைக்கதவுல வந்து சாமி படங்களை தவிர்க்கிறது சிறப்புங்க.